வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மோடி பிரதமர் ஆனால் நாடு சுடுகாடாகும். குடுகுடுப்பைக்காரன் சேத்துப்பட்டு பஜாரில் பிரச்சாரம். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் மோடி பிரதமர் ஆனால் நாடு சுடுகாடாகும் என திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் சேத்துப்பட்டு பஜாரில் வியாபாரிகளிடம் கடைக்கடையாக சென்று பிரச்சாரம் செய்தார். சேத்துப்பட்டு திமுக நகர செயலாளர் இரா முருகன் தலைமையில் தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து சேத்துப்பட்டு பஜார் வீதிகளுக்கு வந்தார். பின்பு கடை கடையாக சென்று வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள் ஆகியோரை சந்தித்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர், மோடி மீண்டும் பிரதமர் ஆனால் நாடு சுடுகாடாகும். திமுக அங்கம் வகித்த மன்மோகன் சிங் ஆட்சி 400 ரூபாய்க்கு விற்ற சமையல் சிலிண்டர் இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு மேல் விற்கப்படுகிறது. நீட் தேர்வு மூலம் தமிழக மாணவர்களின் உயிரை பறித்தவர் மோடி. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாம் நம் உறவினர்களுடன் பேசுவதற்கு கூட வரி கட்ட வேண்டி வரும். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாமே சென்று சுடுகாட்டில் படுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலை ஏற்படும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா என அருள்வாக்கு சொன்னார். மு.க. ஸ்டாலின் சொல்றவங்க தான் பிரதமராக வருவாங்க. ஜக்கம்மா சொல்றா. இந்தியாவிலேயே தமிழகத்தில் மகளிருக்கு உரிமை தொகை மாதம் 1000, வருடத்துக்கு 12,000 கொடுத்தவர் மு.க. ஸ்டாலின். கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மாதம் 1000 கொடுத்தவர் ஸ்டாலின். தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தவர் ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அங்கம் வகிக்கும் இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என வீதி வீதியாக, வீடு வீடாக, கடை கடையாக சென்று ஜக்கம்மா அருள்வாக்கு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், நகர அவைத்தலைவர் கருணாநிதி, நகர துணை செயலாளர் வேளாங்கண்ணன், மாவட்ட பிரதிநிதி புரட்சி கோதண்டம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் செல்வராஜன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தாயி ஜக்கம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்ல சொல்லி அனுப்பியிருக்கா. தாயி ஜக்கம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்ல சொல்லி அனுப்பியிருக்கா. நான் சொல்றதை நீங்க மற்றவங்கிட்ட சொல்லணும்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்க சொல்றா, ஜக்கம்மா கேட்க சொல்றா. இந்த மாவட்டத்தை காப்பாற்று, உங்களை காப்பாற்ற முதலமைச்சருடைய தம்பி ஏவா வேலுதான் உங்களுக்கு இருக்கா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொள்ளை இல்லாத ஒரு நல்லாட்சி நாளைக்கு ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான். மோடி பிரதமரா வந்து அதானி அம்பானி மட்டும்தான் பிழைக்கிறாங்க, ஏழைங்க எல்லாம் பிழைக்கலன்னு ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.